ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்றே இப்பதிவை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. நாளை நீ நினைத்தபடியே அனைத்தும் நடக்கப் போகின்றது. மிக பெரிய உதவியை ஒருவரின் மூலமாக நான் உனக்கு கொடுத்து அனுப்பப் போகின்றேன். என்னிடம் வருபவர்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் என்னுடைய உதவி அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இப்பொழுது நான் உனக்கு வாக்கு அளிக்கின்றேன். நாளை உனக்கு ஒரு உதவி செய்ய ஒரு முக்கியமான நபரை அனுப்பி வைக்கப் போகின்றேன். மிக பெரிய வாய்ப்பு ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீ ஒவ்வொரு நாளும் நான் நேரடியாக வந்து உனக்கு உதவி புரிவேன் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். என்னால் நேரடியாக வர இயலவில்லை என்றாலும் நிச்சயமாக அத்தருணத்தில் ஒரு நபரை உனக்கு உதவி புரிய அனுப்பி வைப்பேன். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருந்து எனக்காக காத்து கொண்டிரு. உன்னை நான் எக்கணமும் கைவிட மாட்டேன். தினமும் ஏதாவது ஒரு சிக்கலில் வழிய போய் மாட்டிக்கொள்கின்றாய். ஏதாவது ஒரு பிரச்சனை உன்னை தேடி வந்து விடுகின்றது. எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல நிற்கின்றாய். உனக்கான உதவிகள் அனைத்தும் நிச்சயம் நான் அளிப்பேன். ஒருவரின் மூலமாக உனக்கு கிடைக்க நான் உதவி செய்வேன். சின்ன சின்ன வாய்ப்புக்காக தேடி அலைந்து கொண்டிருக்கும் உனக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. ஒரு பெரிய அதிசயம் அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ முதலில் வாழ்க்கையின் ஒரு கட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீ மனதளவில் எது நினைத்தாலும் அது நடக்க வேண்டும் என்று வைராக்கியமாக இரு. ஆனால் ஒரு விஷயம் நடக்கும்போது அந்த விஷயம் தாமதமாக ஏன் நடக்கிறது என்று யோசிக்காதே. சில விஷயங்கள் நடக்காமல் இருப்பது கூட நல்லதுதான். நீ நினைப்பது அப்படியே நடக்க வேண்டும் என்று எண்ணாதே, அது தவறு. முதலில் அக்க எண்ணத்தை விட்டுவிடு. எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்றும் எண்ணாதே. விடியலுக்காக காத்திருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் சூரியனாய் வந்து அப்பா நானே உனக்கு வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என்னுடைய பாதங்களில் சமர்ப்பித்து விடு. எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாமே ஒரு நாள் மாறும். நான் மட்டும் உன்னை விட்டு எப்பொழுதும் மாற மாட்டேன். நான் இருக்க நீ எதற்காக இவ்வளவு பயம் கொள்ள வேண்டும்? உன் அப்பா நான் என்றும் உனக்கு உதவி செய்வேன். தக்க தருணத்தில் உன்னை தேடி இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். நீ நினைத்த விஷயங்கள் எதுவுமே கைகூடவில்லையே என்று நினைத்து கவலைப்படுவதை நிறுத்திவிடு. இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திரு.
நாளை நீ நினைத்து இந்த விஷயத்தில் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவை நிச்சயமாக உனக்கு வெற்றிகரமாக முடித்து கொடுப்பேன். என் மீதான நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் குறையாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும்.
ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.